அது மட்டும் இல்ல, நான் பாஸ் ஆயிடுவேன்னு நினைக்கிற சப்ஜெக்ட்ல எல்லாம் ஃபெயில் ஆயிடுறேன் டாக்டர். ஃபெயில் ஆயிடுவேன்னு நினைக்கிற சப்ஜெக்ட்ல எல்லாம் அதுலயும் ஃபெயில் தான் ஆகுறேன்.
அதில் பாஸ் ஆகுறியா? ம், நினைச்சேன். சரி மேலே சொல்லு.
இவன் என் பாய் ஃப்ரெண்ட் டாக்டர். இவனும் நானும் 4 வருஷமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்.
ம் ம்
ம்.
நாங்க உயிருக்கு உயிரா லவ் பண்றோம் டாக்டர். ஆனா இந்த நாய் என்னை விட்டுட்டு எங்கேயாவது போயிடுவானோன்னு யோசனை வருது டாக்டர். என்ன டாக்டர் யோசிக்கிறீங்க? இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டே போலாம் டாக்டர். என்கிட்ட இன்னும் நிறைய இருக்கு, சொல்லவா? சொல்லவா?
ஐயோ போதுமா போதும். என்ன புது விதமான கேஸா இருக்கு. இவளுக்கு வைத்தியம் பார்த்தா நம்ம பைத்தியம் ஆயிடும் போல.
டாக்டர், இது எப்படியாவது குணப்படுத்தணும் டாக்டர். நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
என்ன டாக்டர் யோசிக்கிறீங்க? உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது யோசனை வருதா?
இல்லைம்மா. சரி விஷயத்துக்கு வருவோம்.
ஆ.
சராசரியா ஒரு மனுஷனுக்கு 12,000லேருந்து 60,000 எண்ணங்கள் வரைக்கும் வரும்.
ஓ,
அப்படி வரக்கூடிய எண்ணங்கள்ல சில மானங்கட்ட எண்ணங்கள் கூட இருக்கும்.
ம், ம்.
அதை நீங்க என்ன பண்ணணும், நமக்கு எண்ணங்கள் வரும்போதே அதை எடுத்து பேப்பர்ல எழுதணும். இந்தா உனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் எழுது.
எழுதவா டாக்டர்?
ஆ
எழுதுறேன்.
ஆ? ம். ம். எங்க மேலேயும் கீழேயும் பார்க்குறா? ம்.
இவ எழுதத்தை பார்த்தா எக்ஸ்ட்ரா பேப்பர்லாம் கேப்பா போலயே. மா போதும் குடுமா.
ஐயோ டாக்டர், டாக்டர், ஐயோ டாக்டர், அதை படிச்சிடாதீங்க, வேணாம்.
ஏய், அப்படின்னு எழுதியிருக்க?
இந்த கேஸை உண்மையிலேயே குணப்படுத்த முடியாதோ? இவன் உண்மையிலேயே டாக்டர் தானா? இவனுக்கும் அந்த கோட்டுக்கும் சம்பந்தமே இல்லையே.
என்னடி இது?
இவனே பார்க்க பேஷண்ட் மாதிரி இருக்கான், இவன்லாம் ஒரு டாக்டரா? ஏமா என்னம்மா இது?
டாக்டர், எழுதணும்னு கிழிச்சு போட சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க பாட்டு எடுத்து படிச்சுன்னு இருக்கீங்க.
பாத்தீங்களா, நீங்களே ஷாக் ஆயிட்டீங்க.
ஷாக் ஆயிட்டனா? வெக்ஸ் ஆயிட்டேன்ப்பா, நீ வேற.
இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருந்தா சொல்லுங்க டாக்டர்.
அது ஒரு பாரு வழி, அப்படியே கிளம்பி போயிடுங்க.
ஆ டாக்டர், என்ன டாக்டர் இப்படி பேசுறீங்க? இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க டாக்டர்.
இருமா, இங்க பாருப்பா, இந்த மாதிரி வியாதியை வெறும் மாத்திரை மருந்தால் மட்டும் குணப்படுத்த முடியாது.
ஆ
ஆ.
எல்லா பிரச்சனைக்கும் ரெண்டு விதமான வழிகள் இருக்கு.
ஆ
ஓ.
அதுல முதல் வழி நல்லா சாப்பிடணும்.
ஆ
ஐயோ டாக்டர், அதெல்லாம் நல்லா சாப்பிடுவா. நீங்க அதை பத்தி கவலையப்பட வேணாம்.
அமைச்சர்
ரெண்டாவது நல்லா தூங்கணும்.
டாக்டர், எனக்கு அதுலதான் டாக்டர் பிரச்சனையே. நான் தூங்குறதே இல்லை டாக்டர்.
உன் பிரச்சனைக்கு நான் வழியை கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சாரா? சொல்லுங்க டாக்டர், என்ன வழி?
இந்தா இந்த மாத்திரையை போட்டு தூங்கு, எல்லாம் சரியாயிடும். என்ன யோசிக்கிற? இந்த மாத்திரையை போட்டா ஒரே அடியா போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறியா?
டாக்டர், எப்படி டாக்டர்?
இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசினுக்கிறனே, இது கூட தெரியல எப்படி?
சரி டாக்டர், இதுல இருக்கிற மாத்திரையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா போடணுமா, நாலு நாளா போடணுமா?
மொத்தமா போடு, எல்லா பிரச்சனையும் தீந்துரும்.
ஓகே டாக்டர், ரொம்ப thanks doctor. போலாமா?
தம்பி, உன் லவரை கூட்டின்னு போயிடுப்பா. இந்த மாத்திரை போட்டும் அவளுக்கு இந்த வியாதி சரியாகலன்னு வச்சுக்க, மறுபடியும் இந்த கிளினிக்கு வந்துடாத.
வரணுமா?
ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலாக கூட்டின்னு போ.
ம்.
Thank you doctor, நீங்க எனக்கு தெய்வம் மாதிரி டாக்டர்.
சரிம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும்மா.
வரேன் டாக்டர்.
சரியாயிடுச்சு எனக்கு இப்பவே பாதி நோய்.
அப்பா, உண்மையிலேயே நம்ம டாக்டர் தானா? இந்த கோட்டுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லையா? ஒருவேளை நம்மளும் பேஷண்ட் ஆயிட்டுமா? ஐயோ, என்ன அவ வியாதி நம்மளுக்கு வந்துச்சு பொழுதே. ஒரு மாசம் இந்த கிளினிக் லீவுடா.
டேய் மெதுவா போடா, பயமா இருக்கு. டேய் பயமா இருக்குடா. ஹே, எதிர்க்க ரெண்டு லாரி வருது பாரு, அது நம்மள நோக்கி வர மாதிரி இல்ல?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா.
ஒருவேளை எங்க அப்பாக்கு நம்ம லவ் மேட்டர் தெரிஞ்சு லாரிய வச்சு ஆள் செட் பண்ணி அடிச்சு தூக்க போறாரா எங்க அப்பா? ஐயோ, நான் இப்ப என்னடா பண்றேன்?
ஆரம்பிச்சிட்டாடா.
டேய், எனக்கு எல்லா ஹார்ன் சவுண்டும் சங்க சவுண்ட் மாதிரி கேக்குதுடா.